சித்தர் இசை பாடல் நூலில் அந்த வரிசையில் பாடல் எண் ஒன்பது. சரணம் வா எனக் கேட்டேன் சத்தமாய் எனக்குள்ளே, மரணம் என்பது பொய்யடா மயக்கம் தானே மருந்தடா, வாயிலா குரலைப் போல மனதினில் ஒலிக்கின்றேனே, தாயிலா பிள்ளை போல தந்தையாய் என்னை காத்தாய், பிணி தீர்க்கும் உன் போக்கு பிறவி தீர்க்கும் உன் கருணை, நினைவு வந்தால் போதும் நினைத்தவனை மறப்பதில்லை, அடி வைத்த இடம் பொன்னாச்சு அடியேனும் பொன்னானேன், குரல் போல கேட்டதடி குழல் நிறைந்த நாதமாய், பட்டதெல்லாம் பூவாயிற்று ஏதுமில்லாத நேரத்தில், வேதம் சொல்லாத வார்த்தையை வெளிக்குள்ளே உரைத்தானடி, சத்தமின்றி வந்திருக்கும் சக்தி எனும் நாதமே, புத்தி என்ற தெளிவுக்குள்ளே புரளும் ஒளி நீதானே, காதில் விழும் நாமம் ஒன்று கண்ணில் தெரியும் காட்சி, மூச்சை கணக்காக விட்டதனால் மோட்சம் வந்து விட்டதடி, பேர் சொல்ல தேவையில்லை பேச்செல்லாம் சும்மாதானே, பட்டதெல்லாம் சுகம் என்றேன் பசுமை வந்தது போன்று, மீள வேண்டாம் என எண்ணி மீண்டும் வர வைத்த மாயனே, நீண்ட நாளாய் நடந்த பாரம் நீயே தூக்கி எடுத்ததடி, தனிமையிலே மட்டும் பேசும் தத்துவங்கள் உனக்குள்ளே பணியாமல் போன நாளில் பசியை போக்க ஒன்றும் இல்லை, சிவாய நாம என்னும் சொல்லில் சின்ன ஞானம் உண்டு, முருகா என்னும் சொல்லில் பூரணமாக இருக்கின்றாயே, நெஞ்சமெல்லாம் தீயை போல நீக்க வந்த முருகன் நீதான், பொன்னரங்கில் தெரியும் முகமும் புலன் கடந்து கனியும் வரமே, மருந்தென்று நினைத்தது போதும் மறுமலர் பூக்குது உள்ளம், முருகா என்று ஓங்கி அழைத்தேன் ஊறி தெரியா ஒளியில் நின்றாய், தான் வரும்போதுதான் தெரியும் தெய்வங்கள் சும்மா இருப்பர், காற்றினில் வந்தால் போதும் கண்கள் குளிர்கின்றன, அளதொரு முறைக்கு மேலே அகமே சிந்தி கிடக்கும், தழுவ வந்தாய் கனவினிலே சதுரமாய் திகழ்கின்றேன், பம்பரமாய் சுழலுகின்றேன், பதம் கண்டு நிற்பதில்லை செங்கோட்டு வேலவா என்று சிந்தையில் ஓடி வந்தாய், சும்மா இரு சொல்லற என்ற வார்த்தை சுழலிலோர் சங்கு போல, ஊழியை வெல்லும் குமரா உள்ளத்தை அளந்தாய் இன்று. வீழ்வது தோல்வி இல்லை வீற்றிருப்பது அழைக்கும் கூறல் தாமாக வந்த ஒளியே தந்திடும் நாதம் என்றே. நடுவில்லா வழியில் வந்தேன் நலிவாகி போன பின்னர் கடவுளாய் நீ வந்தென்ன கண்ணிடும் பூவே ஆனது இங்கு. அழகே என நீ நின்றாய் அனுபவ கோயிலாகி மலையாகி மொழிந்தாயே மனதில்தான் எப்போதுமே. வார்த்தைகள் தேய்ந்து போனால் வாய்ப்புகள் இல்லாமல் போகும். ஓர் பார்வையால் மீட்டவனே உணர்த்தும் சத்தியம்தான். ஊரெல்லாம் தேடி வந்தேன் உன்னை கண்ட கணமே போதும். மூச்சையால் நின்ற பாலம் முற்றிலும் நீங்கியதே. தேற்றினாய் கந்தாய் என்னை உள்ளமே ஆர்ப்பரிக்க ஏற்றத்தை தந்தாய் எனக்கு இல்லை என்றால் சும்மாதானே. சரணமாய் எனக் கேட்டேன் சத்தமாய் எனக்குள்ளே மரணம் என்பது பொய்யடா மயக்கம்தானே மருந்தடா. சித்தர்களுக்கு மரணம் இல்லை சித்தர்களுக்கு மரணம் இல்லை சித்தர்களுக்கு மரணம் இல்லை சித்தர்களுக்கு மரணம் இல்லை. சர்வோத்தம சச்சிதானந்த சிவன்குடில் சித்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.